என் மேல ஆண்டவருக்கு அக்கறை இல்லையா? என் மேல ஆண்டவருக்கு அக்கறை இருந்தா நான் ஏன் தோற்று போறதை அவர் பார்த்து வேடிக்கை பார்க்கணும்? என் மேல அக்கறை இருந்தா நான் பன்றிக்கு வைத்த தவிட்ட சாப்பிடுறது அவருக்கு தெரியாதா? என் கிட்ட இருந்த பணம் செலவழிஞ்சு போச்சுன்னு அவருக்கு தெரியாதா? இந்த தேசத்துல கொடிய பஞ்சம் வந்திருக்குதுன்னு தெரியாதா? என் குடும்பத்துல என் அப்பா குடிகாரர்னு என் ஆண்டவருக்கு தெரியாதா? என் குடும்பத்துல என் உடன்பிறப்பு விவாகரத்தாகி உட்கார்ந்து இருக்கிறது என் ஆண்டவருக்கு தெரியாதா? எல்லாம் தெரியும். ஆனா நீ என்கிட்ட வந்துட்டன்னா நான் அந்த அக்கறையை காண்பிப்பேன். நான் அந்த அக்கறையை காண்பிப்பேன். கவனிங்க, ரெண்டு கூட்ட ஜனங்கள் அழுகிறாங்க. ஒரு கூட்ட ஜனத்தினுடைய கண்ணீர் கேட்கப்படுகிறது, இன்னும் ஒரு கூட்ட ஜனத்தினுடைய கண்ணீர் கேட்கப்படவில்லை. இன்னும் ஒரு கூட்டம் போராடுகிறார்கள், அவர்கள் போராட்டத்திற்கு பதில் கிடைக்கிறது. இன்னும் ஒரு கூட்டத்துக்கு பதில் கிடைக்கல. ஏன்னா இவர்கள் திரும்பாமலே அழுகிறார்கள், இவர்கள் திரும்பாமலேயே புலம்புகிறார்கள், இவர்கள் திரும்பாமலேயே வேதனைப்படுகிறார்கள். ஒரு கூட்டம் திரும்பி புலம்புகிறார்கள். அவர்கள் கண்ணீருக்கு அவர் கண்கள் திறந்தவைகளும் அவர் செவிகள் கவனிக்கிறவைகளுமாயிருக்கிறது. மேக்ஸ் பரீட்சைக்கு தோத்த உடனே அந்த பிள்ளை அழுகிற மாதிரி தான் நானும் அழுதேன். ஆனா அந்த பிள்ளை 75 மார்க் எடுத்துட்டு அழுத நான் மறுபடியும் ஃபெயில் ஆயிட்டேன். ஏன் ஃபெயில் ஆயிட்டீங்க? அந்த பிள்ளை ஏன் பாஸ் ஆயிட்டேன்னா, அந்த பிள்ளை கர்த்தர்கிட்ட திரும்பிட்டு அழுதுச்சு. நீங்க திரும்பாமலே யூதாஸ் காரியத்தை மாதிரி அழுகிறீங்க. பேதுருவனுடைய மனஸ்தாபத்துக்கும் யூதாசனுடைய மனஸ்தாபத்துக்கும் வித்தியாசம் இருந்தது. நான் சொல்றேன், நீங்க திரும்பி மட்டும் பாருங்க, அவர் காண்பிக்கிற அக்கறை உங்களை ஆச்சரியப்படுத்திடும். நீங்க திரும்பி மட்டும் பாருங்க, அவர் உனக்காக ஆயத்தம் பண்ண போகிற பந்தி, உனக்காக ஆயத்தம் பண்ண போகிற மேளதாளம். இன்னைக்கு ஆவியானவர் சபையோடு பேசுகிறது எனக்கு புரியுதுன்னு சொல்றவங்க மட்டும், நான் இன்னைக்கு திரும்பி பார்க்கிறேன், எனக்காக அவர் யாவையும் செய்து முடிப்பார் என்று நம்புகிறவங்க, அபிஷேகம் உள்ளவர்கள் கைகளை தட்டி, ஓஹோ திரும்பினாதான் அவருடைய கரம் நீட்டப்பட முடியும். என் கரம் குறுகி போயிற்றோ இல்லையோ என்பதை நீ காண போகிறாய். சுத்தி சுத்தி வேடிக்கை பார்க்க கூடாது. நீங்க திரும்பி பாருங்க. I can assure you, அவருடைய விசாரிப்பு உங்களை ஆச்சரியப்படுத்திடும். மெதுவாவே ஆமேன்னு சொல்லுங்க. அதுல என்ன கஷ்டம்? நீங்க திரும்பி பாருங்க தம்பி. உங்ககிட்ட பிரசங்கம் பண்ணுகிறேன்னா ஒரு ஊழியக்காரனுடைய மகன் கிடையாது. 6 வருஷமாய் குடிக்க அடிமைப்பட்டவன், கஞ்சா அடிக்கிறவன், இது மாதிரி கூட்டங்களை விமர்சனம் பண்ணினவன், பாஸ்டர் நோட்டீஸ் ஓட்டுற இடத்துல சாணி அடிக்கிறவன், ஊருக்குள்ள நோட்டீஸ் ஓட்டுனா கிழிச்சு போடுறவன். ஆனா நான் திரும்பின போதுதான் எனக்கு தெரிஞ்சது அவர் என் மேல எவ்வளவு அக்கறையா இருக்காருன்னு.
நான் திரும்பினாதான் தெரியும். நீ திரும்பாமலேயே நீ கவனிங்க கவனிங்க கவனிங்க, நீ வெளியில நின்னுட்டு அப்பா கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தா உனக்கு தெரியாது. உள்ள வந்து பாரு, அவர் சொல்லுவார் என்னுடையதல்ல உன்னுடையது. புரிஞ்சவங்க கைகளை தட்டுங்க பார்க்கலாம். மரித்தவர்களும் குழியில் இறங்கினவர்கள் அவரை துதிக்க வேண்டாம். உயிர் உள்ளவர்கள் திரும்பி பாருங்க. இந்த கூட்டத்துக்கு பிறகு அவர் உன் வாழ்க்கையில காண்பிக்க போகிற அக்கறை, உன் படிப்புல காண்பிக்க போகிற அக்கறை, உன் வேலையில காண்பிக்க போகிற அக்கறை, உன் பரிசுத்த வாழ்க்கையில அவர் காண்பிக்க போகிற அக்கறை, அலபகதூசியா லீப்ரதா, தம்முடைய வசனத்தை அனுப்பி குணமாக்குகிறவர். என் ஆண்டவருக்கு என் மேல அக்கறை இருக்கான்னு கேட்டீங்கல்ல, திரும்பி பாருங்க, கர்த்தர்கிட்ட திரும்பி பாருங்க, அவர் எவ்வளவு அக்கறையா இருக்காருன்னு உங்களுக்கு தெரியும்.